கண்ணுக்குத் தெரியாத ஒளியின் கதை. ஒரு கத்தியை பயன்படுத்தாமல் மனித உடலுக்குள் பார்க்க மருத்துவர்களால் முடியாத ஒரு உலகை கற்பனை செய்து பாருங்கள். அது ஒரு மனிதனாலும் ஒரு தற்செயலான நிகழ்வாலும் ஒரே ஒரு கணத்தில் மாறியது. 1895ஆம் ஆண்டு ஜெர்மனியின் Würzburg பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் பேராசிரியரான Wilhelm Conrad Rontgen cathode ray tube ஐ கொண்டு பணியாற்றிக் கொண்டிருந்தார். அது எலக்ட்ரிக்கல் டிஸ்சார்ஜஸ் பற்றி ஆய்வு செய்ய பயன்படும் ஒரு கண்ணாடி வெற்றிட குழாய் ஆகும். கண்ணுக்குத் தெரியும் ஒளியை தடுப்பதற்காக அதை தடிமனான கருப்பு அட்டையால் முழுவதுமாக மூடியிருந்தார். நவம்பர் 8ஆம் தேதி மாலையில் மூடப்பட்ட குழாயில் மின்சாரத்தை செலுத்திய போது Rontgen ஒரு விசித்திரமான விஷயத்தை கவனித்தார். அறையில் பல அடி தூரத்தில் இருந்து ஒரு ரசாயனம் பூசப்பட்ட திரை மெதுவாக ஒளிர ஆரம்பித்தது. கருப்பு அட்டை வழியாக ஒரு கண்ணுக்குத் தெரியாத கதிர் கடந்து சென்றது என்பது நிரூபணமானது. அது என்னவென்று தெரியாததால் அவர் அதை எக்ஸ்ரேஸ் என்று அழைத்தார். அடுத்த சில வாரங்களுக்கு Rontgen இரகசியமாக இந்த கதிர்களை பரிசோதனை செய்தார். காகிதம், மரம், சதைப்பகுதி போன்றவற்றை அவை எளிதில் கடந்து செல்கின்றன. ஆனால் எலும்பு போன்ற அடர்த்தி அதிகமான பொருட்களால் தடுக்கப்பட்டு நிழலை உருவாக்குகின்றன என்பதை கண்டுபிடித்தார். உள்ளே இருக்கும் எதையும் நிழற்படமாக பதிவு செய்ய முடியும் என்பதை உணர்ந்தார். தனது கண்டுபிடிப்பை ஆவணப்படுத்த அவர் வரலாற்று சிறப்புமிக்க முதல் X-ray படத்தை பதிவு செய்ய முடிவு செய்தார். 1895 டிசம்பர் 22 அன்று தன் மனைவி அன்னா பெர்த்தாவிடம் ஒரு புகைப்படத் தகட்டின் மீது தன் கையை வைக்கும்படி கேட்டுக்கொண்டார். அந்த படம் வெளிவந்தபோது உலகம் முதன்முறையாக தோலுக்கு அடியில் ஒரு காட்சியைக் கண்டது. அவரது எலும்புகளும் திருமண மோதிரமும் தெளிவாக தெரியும் ஒரு அமானுஷ்ய நிழல். AnnaBertha மிகவும் பதற்றமடைந்து, நான் என் மரணத்தைக் கண்டுவிட்டேன் என்று கூச்சலிட்டார். இந்த செய்தி உலகளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சில மாதங்களுக்குள்ளேயே எக்ஸ் கதிர்கள் மருத்துவ பயன்பாட்டுக்கு விரைந்து கொண்டு வரப்பட்டு காயங்களை கண்டறிவதிலும் உடைந்த எலும்புகளை சரி செய்வதிலும் புரட்சியை ஏற்படுத்தின. அவர் அறிவியல் மற்றும் மருத்துவத்தின் போக்கை மாற்றியமைத்தார். இந்த மகத்தான தற்செயலான கண்டுபிடிப்புக்காக Rontgen 1901ஆம் ஆண்டில் முதல் நோபல் பரிசை பெற்றார். இந்த கண்டுபிடிப்பு முழு மனிதகுலத்திற்கும் இலவசமாக கிடைக்க வேண்டும் என்று நம்பி அதற்கான காப்புரிமை பெற மறுத்துவிட்டார். மருத்துவ அறிவியலில் மட்டுமல்ல, கிறிஸ்டலோகிராபிக் ஆய்வுகள் முதல் விமான நிலையங்களில் பாதுகாப்பு ஸ்கேனிங் வரை எக்ஸ்ரே நவீன வாழ்க்கையின் ஒருங்கிணைந்த பகுதியாகும்.